வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் ஆம்பல் பேலரோட சேல்ஸுக்கு வந்திருக்கீங்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் தொள்ளாயிரத்தி முப்பது மணி நேரம் ஓட்டியிருக்காங்க ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குது டிஎன் பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது டாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஆம்பல் பேலர் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க தெளிவாக இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லிபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாயக் கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டியும் பேலரும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை அருகில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கும் பேலருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா எட்டு லட்சத்தி எழுவத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கிலருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்